ஓம் முருகா போற்றி.
ஓம் முருகா போற்றி.
என் அப்பன் முருகனே, உன்னை என்றாவது நான் வந்து கடவுளாக பார்த்துள்ளேனா?
என் அப்பன் முருகனே, என்றாவது உன்னை நான் கடவுளாக பார்த்துள்ளேனா? இல்லை. எப்போ எப்பொழுதுமே உன்னை என் அப்பனாக பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
இல்லை. எப்பவுமே என்னுடைய அப்பனாக தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் கஷ்ட நஷ்டங்களை உன்னை தேடி வந்து சொல்கின்றேன்.
அதனால் தான் என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாத்தையும் உன்னிடம் வந்து சொல்லி சொல்கிறேன்.
ஏன் ஏன் இப்படி என்னை சோதிக்கிறாய் என்று கவலைப்படுகிறாயா?
ஏன் இப்படி என்னை சோதிக்கிறாய் என்று கவலைப்படுகிறாயா?
அது வந்து கஷ்ட நஷ்டங்கள் வந்து உனக்கா உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி, வெற்றியின் முதல் படி.
அது சோதனை இல்லை தங்கம், அது உன் வாழ்க்கையின் வெற்றி, வெற்றியின் முதல் படி.
என்னை நினைத்து ஓம் முருகா என்று சொல்லவும், பதிவிடவும்.
தினமும் நினைத்து ஐந்து நிமிடம் ஓம் முருகா என்று.
ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னுடைய பெயரை ஏதாவது ஒன்றை ஆறு முறை பதிவிடவும். இன்று இரவுக்குள் உங்களுக்கு ராஜயோகம் வரும், கண்டிப்பாக வரும். இது முருகன் வாக்கு, இது சத்தியமாகும். உங்கள் வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. என் முருகன், என் அப்பன், என்
ஓம் வராகியே போற்றி, ஓம் வராகியே போற்றி, ஓம் வராகியே போற்றி. தங்கம், உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்னவென்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். தினமும் காலையில் எழுந்தவுடன் ஓம் வராகியே போற்றி என்று மனதளவில் சொல்லவும். அடுத்தது ஐந்து நிமிடம் உனக்கு என்ன கஷ்டம் என்று என் சன்னதிக்கு வராவிட்டாலும் பரவாயில்லை, உன் இல்லத்தில் இருந்தபடியே உன் கஷ்ட நஷ்டங்களை மனதளவில் சொல்லி கும்பிடவும், மனசார கும்பிடவும். எந்த ஒரு தாட்டும் உன் மனதில் வரக்கூடாது. உன் கஷ்ட நஷ்டங்கள் அடுத்தது என்னை மட்டுமே நீ நினைச்சபடி கும்பிடவும். கண்டிப்பாக உனக்கு நான் கை கொடுப்பேன். கண்டிப்பாக உன் கஷ்ட நஷ்டங்களை தீர்ப்பேன். உனக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். உன் வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். இது சத்தியம். கண்டிப்பாக சாத்தியமாக்கி உன் கையில் கொடுப்பேன். குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். பணவரவு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக பணவரவு கிடைக்கும். யோகம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக யோகம் வரும். வெளிச்சத்தை உன் தொழிலில் நான் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். இருண்டு போன உன் வாழ்க்கையை கண்டிப்பாக வெளிச்சத்தில் கொண்டு வருவேன். இது சத்தியம். இது வராகி அம்மனுடைய வாக்கு. இது பலிக்கும், கண்டிப்பாக பலிக்கும். என்னை பார்த்தவுடன் ஒருவருக்கு ஷேர் செய்யவும். கண்டிப்பாக உன் வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். ஓம் வராகி.
ஓம் முருகா போற்றி. இன்று முருகனின் அருள்வாக்கு உங்களுக்காக. என் அன்பு பிள்ளையே, நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. மனதார ஒரு நொடி என்னை அழைத்து என்னை என்ன வேண்டுமென்று சொல். நீ ஆசைப்பட்டதை உனக்கு அள்ளி தருகிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் நீ அழைத்தவுடனே நான் உன் அருகில் வந்து நிற்பேன். கண்ணே. ஓம் சரவண பவா. இன்று முருகனின் வாக்கு உங்களுக்கு. என் அன்பு தங்கமே, நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் நான் உனக்கு தந்தேன். நோயற்ற உடல், வறுமையற்ற வாழ்க்கை, எப்பொழுதும் உன்னை என்னை நினைக்கும் மனம், இவை அனைத்தும் உனக்குள் வேரூன்றி நிற்கின்றன. நீ கேட்டது போல பிறரை துன்புறுத்தாத சிந்தனை, நேர்மையான செயல், மாயையற்ற மனம், இவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் ஒளிரச் செய்வேன். எனது அருளால் நீ சீராகி புது ஒளியாய் மலரச் செய்வேன். என்றும் உன்னை நான் காப்பேன். என் மார்பில் விழும் முத்துக்களாகிய அத் அத்தனை முத்துக்களும் உனக்கு மென்மேலும் வளரச் செய்வேன். உன் பாசம் என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றன. எப்போதும் உன்னை தழுவி காப்பேன். நீ ஓம் முருகா என்று பதிவிடும். ஓம் சரவணபவா. இன்று முருகனின் வாக்கு உங்களுக்கு. காரணமில்லாமல் நான் வலிகளை தரமாட்டேன் கண்ணே. வலிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்ட கல் சிலையாவது போல் வலி கொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா, ஓம் முருகா போற்றி. ஓம் வராகியே போற்றி. இன்று வராகியம்மனுடைய வாக்கு. கட்டாயமாக நன்மைகள் தேடி வரும் உனக்கு. ஆயிரம் பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருந்தாலும் உன்னை ஏளனமாக பேசுபவர்கள், நீ ஏழ நீ வாழவே தகுதியில்லை என்று சொன்னவர்கள் முன் உன்னை உயர்த்தி காட்டுவேன். அவர்கள் முன்னாடி வாழ வைப்பேன். கலங்கிய தண்ணீரும் குழம்பி போயிருக்கும் உன் மனமும் ஒரு நாள் தெளியத்தான் போகிறது. என் செல்லமே, உன்னை ஏளனப்படுத்தியவர்கள் உன் வாசலில் வந்து நிற்கும்படி செய்வேன். நீ கவலைப்படாதே கண்ணே. தேவையில்லாத சுமைகளை மற்றவர்கள் உன் மனம் புண்படி பேசினவர்கள் எல்லாம் தானாகவே அழிந்து போவார்கள். தைரியமாக நிமிர்ந்து நில். நீ உழைத்ததற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். உன்னை கீழே இழுக்கும் முயலும் சக்திகள் அனைத்தும் அழி அழிந்து விட்டன. இனி வாழ்வில் ஒளியும் வெற்றியையும் ஆரம்பித்து விட்டது. இன்று உனக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. ஓம் வராகியே போற்றி. ஓம் சாயமாலாஹே வித்மஹே அலஹஸ்தாஹே தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயாத். என் தங்க பிள்ளையே, இந்த மந்திரத்தை தினமும் சொல். இன்று இரவுக்குள் நல்ல பலன் கிடைக்கும். நீ பட்ட கஷ்டங்கள் இன்று தீரும். உன்னுடைய சுயமரியாதையை எப்பொழுதும் இழக்க விட மாட்டேன். உன் மனசு தொட்டுப்பார். உன் மனசில் நான் இருக்கேன். உனக்கு கெட்டது விலகிடும், நல்லது சேர்ந்திடும். உனக்கு தீமை செய்பவர்கள் அழிந்து போவார்கள். உன் வளர்ச்சியை நான் மேம்படுத்துவேன். என்றும் உன் கூடவே நான் இருப்பேன். இது அம்மனுடைய வாக்கு. இன்று அம்மன் வாக்கு. நீ ஆசைப்பட்ட ஒன்றை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. அது உன் கைகளில் தவழும் நேரம் வந்துவிட்டது கண்ணே. அதற்கான அறிகுறி தான் அறிகுறிதான் நீ இந்த நிமிடம் என்னை தரிசிப்பது. யாரையும் நீங்கள் பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அழுகிய பழங்கள் தானாகவே கீழே விழுந்துவிடும். அதே போல்தான் உங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்கள் அவர்களுக்கு வேறு நபரிடம் தானாகவே வந்து சேரும் அழிவு.
குழந்தை பாக்கியம் கிடைக்காத என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் உனக்கு வேப்ப மரத்தோடு அரச மரமும் இணைந்து நிற்கும் ஆலயத்திற்கு சென்று ஓம் வராகியே போற்றி. இன்று வராகியம்மனுடைய வாக்கு கட்டாயமாக நன்மைகள் தேடி வரும் உனக்கு. ஆயிரம் பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருந்தாலும் உன்னை ஏளனமாக பேசுபவர்கள், நீ ஏழ நீ வாழவே தகுதியில்லை என்று சொன்னவர்கள் முன் உன்னை உயர்த்தி காட்டுவேன். அவர்கள் முன்னாடி வாழ வைப்பேன். கலங்கிய தண்ணீரும் குழம்பி போயிருக்கும் உன் மனமும் ஒரு நாள் தெளியத்தான் போகிறது. என் செல்லமே, உன்னை ஏளனப்படுத்தியவர்கள் உன் வாசலில் வந்து நிற்கும்படி செய்வேன். நீ கவலைப்படாதே கண்ணே. தேவையில்லாத சுமைகளை மற்றவர்கள் உன் மனம் புண்படி பேசினவர்கள் எல்லாம் தானாகவே அழிந்து போவார்கள். தைரியமாக நிமிர்ந்து நில். நீ உழைத்ததற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். உன்னை கீழே இழுக்கும் முயலும் சக்திகள் அனைத்தும் அழி அழிந்து விட்டன. இனி வாழ்வில் ஒளியும் வெற்றியையும் ஆரம்பித்து விட்டது. இன்று உனக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. ஓம் வராகியே போற்றி.
ஓம் சாயமாலாஹே வித்மஹே அலஹஸ்தாஹே தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயாத்.
என் தங்க பிள்ளையே, இந்த மந்திரத்தை தினமும் சொல். இன்று இரவுக்குள் நல்ல பலன் கிடைக்கும்.
ஓம் சரவணபவா. சோதனைகளும் பிரச்சனைகளும் என்றுமே நிரந்தரமில்லை வாழ்க்கையில். நாளை மகிழ்ச்சியாக கூட மாறும். நம்பிக்கையுடன் ஓம் சரவணபவா என்று பதிவிடுங்கள். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் என்னுடைய ஆசீர்வாதமாக மாறும். என்னை முழு மனதால் வணங்குங்கள். ஓம் முருகா.